சென்னை திருவண்ணாமலை சாதாரண கட்டணம் ஐயா.
3 மணி நேரமா நின்னுகிட்டு இருப்பான், கீழே போய்யா.
வீடியோ எடுக்க வந்தேங்க.
இப்படி தாயா காலையில இருந்து சொந்தக்காரன் சொந்தக்காரன் 3 பேர் போயிட்டாங்க. பின்னாடி போயா, பின்னாடி.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இன்னொரு சூப்பரான பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எந்த பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போக்குவரத்து மண்டலத்துக்கு கீழே இருக்கிற சேத்பட் டிப்போலேருந்து ஆப்ரேட் பண்ணுற சேத்பட்லேருந்து சென்னை போகிற 341 ஆர்டினரி ஸ்பேர் பஸ்ஸை பார்த்தீங்கன்னா நாம் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த பஸ்ஸோட டைமிங், அப்புறம் இந்த பஸ் எந்தெந்த ஊர் வழியாக போகுது, அப்புறம் அந்த ஊர் போகிற ரோட்ஸ் எப்படி இருக்குது, இந்த டீட்டெயிலாக வீடியோ நடுவில் சொல்கிறேன். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பஸ்ஸு சேத்பட் டிப்போலேருந்து ஆப்ரேட் ஆகுது நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 சிங்கிள் ரன் ஆகக்கூடியது. மொதல் சிங்கிள் பார்த்தீங்கன்னா சேத்பட்லேருந்து பெரிய கொழப்பலூர், செய்யாறு, காஞ்சிபுரம், பூந்தமல்லி வழியாக சென்னை கோயம்பேடு போய் ரீச் ஆகும். அடுத்து அங்கே ஒரு சின்ன ரெஸ்ட்டுக்கு அப்புறம் சென்னை கோயம்பேட்டிலேருந்து பூந்தமல்லி, காஞ்சிபுரம், செய்யாறு, சேத்பட்டு, அவலூர்பேட்டை வழியாக திருவண்ணாமலை வரைக்கும் போகும். அடுத்து மூணாவது சிங்கிள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து சேத்பட்டு, பெரிய கொழப்பலூர், செய்யாறு வழியாக காஞ்சிபுரம் வரைக்கும் வந்து ரீச் ஆகும். அடுத்து நாலாவது கடைசி சிங்கிள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி, மழையூர் வழியாக சேத்பட்டு போய் ரீச் ஆகும். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஆர்டினரி ஸ்பேரில் தாங்க ரன் ஆகக்கூடியது. சேத்பட்டுலேருந்து சென்னைக்கு, சென்னையிலேருந்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலேருந்து காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் டு கரெக்டாக சேத்பட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா full and full ordinary spare தாங்க கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த பஸ்ஸோட ஸ்பேர் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து சென்னைக்கு பார்த்தீங்கன்னா 90 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி சென்னை கோயம்பேட்டிலேருந்து திருவண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா 155 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே போல் செய்யாறுலேருந்து திருவண்ணாமலைக்கு 67 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 மாவட்டம் வழியாக போகும். எந்தெந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை. இதில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, சேத்துப்பட்டு, செய்யாறு. அப்புறம் விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் பூந்தமல்லி, சென்னை மாவட்டத்தில் சென்னை கோயம்பேடு என மொத்தம் 5 மாவட்டம் வழியாக அந்த பஸ்ஸு ட்ராவல் ஆகி போகும். அடுத்து இந்த பஸ் எந்தெந்த ரோடு வழியாக ட்ராவல் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சென்னை கோயம்பேட்டில் கிளம்பி NH 44ல் ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம் வழியாக காஞ்சிபுரம் வரைக்கும் வந்து ரீச் ஆகும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற NH road ஆகும். காஞ்சிபுரம் அடுத்து பார்த்தீங்கன்னா செய்யாறு வரைக்கும் 30 கிலோமீட்டருக்கு SH 5 வேவில் தான் இந்த பஸ்ஸு ட்ராவல் ஆகும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 7 மீட்டர் அகலம் கொண்ட மாநில நெடுஞ்சாலை தான். இதில் அங்கங்கே ஸ்பீட் பிரேக்கர்ஸ் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் எதிர்த்தாப்பில் பஸ்ஸுங்க டூ வீலர்ஸ்லாம் வந்து போயிட்டே இருக்கும்.
செய்யாறுலேருந்து சேத்துப்பட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸு மூணு வகையான ரோட்டில் ட்ராவல் ஆகும். செய்யாறுலேருந்து ஆவணியாபுரம் கூட்டோடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச்சில் ட்ராவல் ஆகும். இது 7 மீட்டர் அகலம் கொண்ட மாநில நெடுஞ்சாலை தான். அடுத்து சேத்துப்பட்டு ரோட்லேருந்து பெரிய கொளப்பூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்டிஆரில் ட்ராவல் ஆகும். இதுவும் பார்த்தீங்கன்னா 7 மீட்டர் அகலம் கொண்ட மாவட்ட நெடுஞ்சாலை தான். அடுத்து பெரிய கொளப்பூர்லேருந்து சேத்துப்பட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச் 4Aல வந்து ட்ராவல் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஆற்காடுலேருந்து விழுப்புரம் போகிற மாநில நெடுஞ்சாலை தான் அது. சேத்துப்பட்டுக்கு அடுத்து அங்கேருந்து திருவண்ணாமலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டை மங்கலம் வழியாக 7 மீட்டர் அகலம் கொண்ட மாநில நெடுஞ்சாலை தான் இந்த பஸ்ஸு ட்ராவல் ஆகும். அடுத்து நாம இந்த பஸ்ஸோட டைமிங் பார்ப்போம். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா சேத்துப்பட்டில் விடிகாலம் 3:10 கிளம்பி அங்கேருந்து செய்யாறுக்கு 4:50க்கு வரும். காஞ்சிபுரம் 5:45, கடைசியாக சென்னை கோயம்பேடு 7:50க்கு போகும். இது இன்னொரு விஷயம் நான் பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து சென்னைக்கு இந்த பஸ்ஸை 90 ரூபா தான் சார்ஜ் பண்ணுவோம். ஏன்னா சாதாரண டிக்கெட்னால. சென்னை கோயம்பேடு ஒரு சின்ன ரெஸ்ட்டுக்கு அப்புறம் ரெண்டாவது சிங்கிள் சென்னையிலேருந்து திருவண்ணாமலை கிளம்புவோம். சென்னை கோயம்பேட்டில் காலையில் 8:15க்கு எடுத்து காஞ்சிபுரம் 10:35க்கு வரும். செய்யாறு 10:30க்கு வந்து 10:40க்கு எடுப்பாங்க. சேத்துப்பட்டுக்கு 1 மணிக்கு போயிட்டு 1:20க்கு எடுப்பாங்க. திருவண்ணாமலைக்கு கடைசியாக 2:40 போய் ரீச் ஆகும். இந்த பஸ்ஸோட ரெஸ்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா சேத்துப்பட்டு தான் போடுவாங்க. சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு இந்த பஸ்ஸோட ட்ராவலிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6.25 மணி நேரம் தான். இதில் ரெஸ்ட் ஹவரும் சேர்த்து தான். சாதாரண கட்டணத்தினால கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்பீடு தான் பஸ்ஸு மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி சென்னையிலேருந்து திருவண்ணாமலை 155 தான் சார்ஜ் பண்ணுறாங்க இந்த பஸ்ஸில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து திருவண்ணாமலைக்கு ஆரணி போலூர் வழியாக போனால் 438, 227, அப்புறம் ஏடிசி பஸ் எல்லாம் 90 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து திருவண்ணாமலைக்கு 67 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவும் ட்ராவலிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 40 நிமிஷத்தில் செய்யாறு திருவண்ணாமலை போய் ரீச் ஆகிடும். திருவண்ணாமலை போயிட்டு அங்கேருந்து மூணாவது சிங்கிள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் கிளம்புவோம். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டில் 3 மணிக்கு எடுத்து சேத்துப்பட்டு 4:10, செய்யாறுக்கு 5:40க்கு வந்து 5:45 எடுப்பாங்க. கடைசியாக காஞ்சிபுரம் போய் 6:40லாம் போய் ரீச் ஆகிடும். இந்த மூணாவது ரூட்டும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலேருந்து அவலூர்பேட்டை, சேத்துப்பட்டு, பெரிய கொளப்பூர், செய்யாறு வழி தான் காஞ்சிபுரம் போகும். அடுத்து காஞ்சிபுரம் போயிட்டு நாலாவது சிங்கிள் பார்த்தீங்கன்னா இது வேறு ரூட் வரும். காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி மழையூர் வழியாக சேத்துப்பட்டு போகும். இந்த டைமிங் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் 7 மணிக்கு எடுப்பாங்க. வந்தவாசி 8:15க்கு வரும். கடைசியாக ஃபைனலாக சேத்துப்பட்டு போய் 9:40 போய் ரீச் ஆகி கடைசியாக ஃபைனலாக டிப்போ போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிவுக்கு வருது. அடுத்து இதே மாதிரி எந்த பஸ்ஸோட ஃபுல் டீட்டெயில் போகலான்ற டீட்டெயிலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.